ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் இந்த டிசம்பர் மாதத்தின் வாழ்த்துக்கள். வாழ்த்துக்களுடனே வாக்குத்தத்தத்தையும் இயேசு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமை அடைவதாக. இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாய் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 60வது அதிகாரம் 20வது வசனம். அல்லேலூயா. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இந்த மாதத்திலே ஆண்டவர் நம்மோடு கூட சொல்லுகிறார், உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். இந்த மாதத்தின், இந்த வருஷத்தின் கடைசி மாதத்துல வந்திருக்கிற நீங்கள், உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறது, உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். எந்த வேதனையோடு கூட வந்திருந்தாலும் உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். அல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு. இந்த டிசம்பர் மாதம் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை ஆண்டவர் நமக்கு தருகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் உன் துக்கத்தை மாற்றி உன்னை மகிழ்ச்சியாய் மாற்ற விரும்புகிறார். இந்த டிசம்பர் மாதமே ஒரு மகிழ்ச்சியின் மாதமாய் நம் கிறிஸ்தவர்கள் நம்ம இதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். துக்கத்தை மாற்றி மகிழ்ச்சியாய் மாற்றுகிறார். அல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், ஆமென், இருளின் ஜனங்கள் பேர் வெளிச்சத்தை கண்டார்கள். ஏசாயா 9:2 இருளிலே நடந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இயேசு வெளிச்சமாய் வருகிறார். கர்த்தரே உனக்கு வெளிச்சம். ஆமென். இயேசு மாத்திரம் வெளிச்சம் இல்லைங்க, தேவனுடைய சார்பா பிறக்கிற யாவருமே வெளிச்சங்கள் தான். அல்லேலூயா. லூக்காவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல யோவான் ஸ்நானகனுடைய பிறப்பை குறித்து சொல்லும் போது, அவனால் உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக்கும். கர்த்தர் உங்களுக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் கொடுக்கிறார். ஆமென். உங்க வீட்டுல இந்த வருஷத்துல பிள்ளைகள் பிறந்திருப்பார்களானால் அவர்கள் நிமித்தம் உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இந்த மாதத்துல, இந்த வருஷத்துல, உன் வாழ்நாள் முழுவதும் உண்டாகும். உங்க துக்கங்கள் இந்த டிசம்பர் மாதத்துல முடிந்து போகும். எத்தனை வேதனையோடு கூட இந்த வருஷத்தை நீ கடந்து வந்தாலும் எல்லா வேதனைக்கும் முடிவு உண்டு. அது இந்த டிசம்பர் மாதத்துல கர்த்தர் அதை முடிக்கிறார். அல்லேலூயா. லூக்கு 2:10 ஆமென், தேவ தூதர்கள் மேய்ப்பர்களை பார்த்து சொல்லும் போது சந்தோஷம் உண்டாக்குற நற்செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன். என்ன சந்தோஷம் உண்டாகிற நற்செய்தி? ஆமென். உலகத்தின் இரட்சகர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். லூக்கா 2:11 சொல்லுகிறார், உலகத்தின் இரட்சகர், இரட்சகர், ஒரு மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். இயேசு பிறக்கும் போது ஒரு சந்தோஷமான செய்தி, அவர் இரட்சகராய் பிறந்தது. பாவத்திலிருந்து அவர் மீட்கும்படிக்கு அவர் பிறந்தது. ஆமென். லூக்காவின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை சொல்லுகிறார், ஒரு பாவி மனம் திரும்புவது நிமித்தம் பரலோக ராஜ்யத்தில் பெரிய மகிழ்ச்சி உண்டாகுகிறதாம். கெட்ட குமாரன் ஆமென் திரும்பி வரும்போது அவன் தகப்பனா மேலிருந்து அவன் வருகிறதை கண்டு ஓடி போய் அவனை கட்டி அணைத்து அவனுக்கு முத்தம் கொடுத்து அவனுக்கு தன் மோந்திரத்தை மாற்றி அவன் ஆடைகளை மாற்றி அவனுக்காக ஒரு கன்றுவை அடித்து பெரிய விருந்தை ஏற்பாடு பண்ணினார். அந்த பட்டணம், அந்த நகரம் மகிழ்ச்சியாலே நிறைந்திருந்தது. பாவத்திலிருந்து திரும்பும் போது ஒரு மகிழ்ச்சி, ஒரு மனுஷன் திரும்பி வரும்போது அந்த குடும்பத்துக்கு மகிழ்ச்சி. இயேசு என்னுகிற இரட்சகர் எரிகோவின் வழியாக எருசலேமுக்கு போகிற பொழுது லூக்காவின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்துல நீங்க 1, 2ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது சகேயு என்ற மனிதன் குள்ளமா இருந்தபடினாலே காட்டாத்தி மரத்தின் மேல் ஏறி நின்று இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்கும்படிக்கு நின்றான். அல்லேலூயா. அவன் எரிகோவிலிருந்து எருசலேம் போகிற வழியிலே இருந்தான். எரிகோ சாபத்தின் நகரம், எருசலேம் மகாராஜாவாகிய இயேசுவின் நகரம். சாபத்திலிருந்து ஆசீர்வாதத்துக்கு வருகிற வழியிலே இந்த சகேயு இருந்தான். அல்லேலூயா. இன்னொரு இடத்துல நீங்க பார்ப்பீர்களானால், ஒருவன் எருசலேமிலிருந்து எரிகோ போகிற வழியிலே போகும் பொழுது அவன் கள்ளர் கையில அகப்பட்டு குத்துயிரும் கொலையுயிருமாய் இருந்தான். நல்ல சமாரியன் சம்பவத்தில் இயேசு ஓமையா சொல்லுவார். ஆமென். அவன் குத்துயிரும் கொலையுயிருமாய் இருந்தான். அவன் எருசலேமை விட்டு எரிகோவுக்கு போனான். ஆமென். தேவ பிரசன்னத்தை விட்டு சாபத்தை தேடி போகும்போது அவன் கள்ள கையில அகப்பட்டு ஆமென் குத்துயிரும் கொலையுயிருமாய் இருந்தான். ஆனா சகேயுவோ எரிகோ எனப்பட்ட சாபத்தின் நகரத்தை விட்டு எருசலேமுக்கு போகிற வழியில இருந்தபடினாலே ஆமென் அவனுக்குள்ளே ஒரு மனம் திரும்புதல் இருந்தது. ஊரார் ஜனத்தார் சொன்னார்கள், இவன் பாவி, இவன் ஆயக்காரன், இவன் வீட்டுக்குள் இயேசு போகிறாரே என்று சொன்னார்கள். ஆனா இந்த சகேயுனுடைய இருதயம் இயேசு எப்படிப்பட்டவரோ அவரை நான் பார்க்கணும் என்ற ஆசை அவனுக்குள் இருந்தது. அவன் பாவிதான், ஆனால் பரிசுத்தத்தை தேடி அவனுடைய இருதயம் வாஞ்சித்தது. பரிசுத்தமானவரை காண அவருடைய இருதயமும் இன்னும் உள்ளமும் கண்களும் ஏங்கியது. அவன் குள்ளமாய் இருந்தபடினாலே தன் சிரமப்பட்டு ஒரு மரத்தின் மேல் ஏறி அந்த பரிசுத்த இரட்சகரை காணும்படிக்கு ஆவலோடு கூட காத்திருந்தான். இயேசு அந்த வழியாய் வந்து, சகேயுவே, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்குவேன் என்று சொன்னார். இயேசு அந்த வீட்டுக்குள்ளே போன உடனே இயேசு அவனுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கல. இயேசு நீண்ட நாள் 3 நாள் 4 நாள் பேசுற மாதிரி சகேயுவினிடத்துல பேசல. இயேசு அவனுக்கு ஆலோசனை கொடுக்கல. இயேசு அவனுக்கு ஜெபிக்க கத்து தரல. இயேசு போனார், அவ்வளவுதான். அவர் வீட்டுக்குள்ளே போன உடனே இவனுக்குள் ஒரு குற்ற உணர்வு. பரிசுத்தம் உள்ள தேவன், பரலோகத்தின் ராஜன், தாவீதின் குமாரன், மேசியா என் வீட்டுக்குள்ள வந்தாரு, நான் பாவியா இருக்கிறேன் என்ற உணர்வு அவனுக்குள்ள வந்த உடனே அவன் போய் சொல்லுகிறான், ஆண்டவரே, யாரெல்லாம் ஏமாத்தி நான் வாங்கினனோ அவர்களுக்கு நான் 4 மடங்காய் திரும்பி தருகிறேன் என்று சொல்லி அவன் ஒத்துக்கொண்ட போது ஆண்டவர் அவனை பார்த்து சொல்லுகிறார், சகேயுவே, இன்றைக்கு உன் வீட்டுக்கு ரட்சிப்பு. அல்லேலூயா. அவர் உலக இரட்சகர் தான். ஆனால் உன் இருதயம் திரும்பும் போது, உன் இருதய பாவத்தில் இருந்து திரும்பும் போது உன் வீட்டுக்கு ரட்சிப்பு உண்டாகும். உன் மனம் திரும்புவதனாலே உனக்கு ரட்சிப்பு உண்டாகும். கர்த்தர் உன் இரட்சகர். அல்லேலூயா. அவர் இரட்சகராய் வந்தார், அவர் வெளிச்சமாய் வந்தார். இருளின் ஜாதிகள் வெளிச்சத்தை கண்டார்கள். என்ன இருளின் ஜாதிகள்? மத்தேயுவின் 15ஆம் அதிகாரத்திலே 21ஆம் வசனத்திலே தீரு சீதோன் திசையிலிருந்து கானானிய ஸ்திரீ இயேசுவிடத்தில் வந்தாள். ஆமென். அவளுடைய மகளுக்கு பிசாசு பிடித்து அது வியாதிக்கு வைத்து அவனை மரண போராட்டத்துக்குள்ளே கொண்டு போயிற்று. அவள் இயேசு இங்க வருகிறார், தாவீது குமாரன் வருகிறார், இயேசு அற்புதம் செய்வார் என்று கேள்விப்பட்டு அவரிடத்தில் வந்து அவரை வேண்டிக் கொண்டு அவரிடத்தில் கெஞ்சினார், ஆண்டவரே எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்றார். இயேசு ஃபர்ஸ்ட் அவளுடைய அப்ளிகேஷனை ஆண்டவர் நிராகரித்து விட்டார். அவனை பார்த்து சொல்லுமா சொல்றாரு, பிள்ளைகளுக்கு தான் அப்போ உனக்கு கிடையாது போமா, உனக்கு ஆசீர்வாதம் கிடையாதுன்னு சொல்லி அவர் அனுப்பிட்டாரு. அவர் பார்த்து சீஷர்கள் சொல்றாங்க, ஆண்டவர் ஓயாமல் தொந்தரவு பண்ணுகிறாள், ஏதாச்சும் செய்யும், பிள்ளைகளுடைய அப்பம் பிள்ளைகளுக்கு தான் என்று சொல்லி அவரை நிராகரித்தாலும் அவரை இயேசுவை வருந்தி கேட்டுக்கொண்டதினாலே ஆண்டவர் அவளை பார்த்து, ஸ்திரீயே, ஆமேன், நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது, உன் விசுவாசம் பெரியது என்று சொன்னார். அவள் விரும்புகிறபடியே ஆக கடவது என்று சொன்ன வேளையிலே அந்த பிசாசு அவள் மகளை விட்டு விலகிற்று. ஆமேன். அந்த இருள் அவளை விட்டு விலகிற்று. ஆமேன். அவள் மேல் வெளிச்சம் வந்தது, வியாதி குணமாயது. கர்த்தர் அற்புதம் செய்தார். கானானிய ஸ்திரீயினுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் நடைபெற்றது. மூன்றாவதாக யோவான் 2ஆம் அதிகாரத்திலே இயேசு ஒரு திருமண வீட்டுக்கு அழைக்கப்பட்டு போனார். சீஷர்களும் அங்கு போனார்கள். அங்க போன பிறகு திராட்சை ரசம் குறைப்பட்டு போனது. குறை உண்டானது. என்ன செய்து என்று தெரியாம மரியாதைத்துல அவரு சொந்தக்காரங்க ரிலேட்டிவ்ன்றதுனால மரியாதை கிட்ட ஷேர் பண்ணாங்க, இந்த மாதிரி விஷயம் திராட்சை ரசம் திடீர்னு குறைஞ்சிச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு ஷேர் பண்ணும்போது மரியாதை சொன்னாங்க, அவரிடத்தில் போங்கள். ஆமென். மரியாளே இயேசுவை தான் காண்பித்தார்கள். இயேசுவே மெய்யான தேவன், இயேசுவால மாத்திரம்தான் அற்புதம் நடைபெறும். அல்லேலூயா. மரியாதை இயேசுவை காண்பித்தார்கள். இயேசுவிடத்துல போன போது இயேசு அங்கே ஒரு அற்புதம் செய்கிறார். தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றுகிறார். பந்தி விசாரிப்பு காரனுக்கு தவிர வேறு யாருக்கும் தெரியாது இந்த திராட்சை ரசம் எங்கிருந்து வந்தது என்று சொல்லி. ஆமென். சில நேரத்துல ஊழியரா இருக்கிற எங்களுக்கு தான் தெரியும் அற்புதம் எப்படி நடந்துச்சுன்ட்டு, மற்றவங்க யாருக்கும் தெரியாது. ஆனா அற்புதம் நடைபெறும். அல்லேலூயா. ஆண்டவர் அற்புதம் செய்கிறவர்.
அவர் அதிசயம் செய்கிறவர். ஆமென். ஒரு குறைவு உண்டானது, குறைவை அவர் அப்படியே மாற்றினார். அல்லேலூயா. அந்த 2ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனத்துல வாசிப்பீங்கன்னா, எல்லாரும் முதலே நல்ல ரசத்தை வச்சிருவாங்க, நீ கடைசியில வச்சிருந்து நல்ல ரசத்தை கொடுக்கிறீரே என்று சொல்லி அந்த மணவாளனை பார்த்து கேட்பாங்க. ஆமென். உன் வாழ்க்கை கடைசி வரைக்கும் திராட்சை ரசம் போல இனிக்கணும். ஆமென். உன் திருமண வாழ்க்கை கசந்து போயிடுச்சோ, உன் இல்லற வாழ்க்கை கசந்து போயிடுச்சோ, ஏண்டா கல்யாணம் பண்ணோம், ஏண்டா வாழ்றோம், என்ன இருந்தாலும் குறைச்சலோட கூட இருக்கிறியோ, ஒருவேளை உன் பிசினஸ்ல உனக்கு குறைச்சலோ, உன் பண தேவைகளில் உனக்கு குறைச்சலோ, எப்படி சமாளிப்பேன், என்ன செய்வேன் தெரியாம குறைகளோடு கூட நீ வாழ்ந்திருப்பாயோ, இன்றைக்கு குறைவை நிறைவாய் மாற்றுகிற தேவன். ஆமென். தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றுகிற தேவன், இருளின் மேல் வெளிச்சமாய் வந்த தேவன். அல்லேலூயா. இரட்சகராய் வந்த என் இயேசு உன் வாழ்க்கையை மாற்றுவார். இந்த மாதம் உன் துக்கங்கள் முடிந்து போகும் மாதம். டிசம்பர் மாதம் முடிவின் மாதம். வருஷத்துக்கு இது முடிவா இருக்கலாம். ஆமென். என் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் துக்கத்துக்கு இதுவே முடிவு. நான் சொல்லுகிறேன், வாலிபனே, வாலிப தங்கச்சியே, அருமை சகோதரனே, சகோதரியே, இந்த மாதத்தின் 31ஆம் நாளிலே உன்னுடைய பிரச்சனை முடிந்திருக்கும், உன் போராட்டம் நீங்கி இருக்கும், உன் துக்கம் நாட்கள் முடிந்து போயிருக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். துக்க வருஷங்கள் என்று சொல்லவில்லை, துக்க நாட்கள். அப்ப இந்த வருஷத்துல நீ கண்ட துக்கத்தை ஆண்டவர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அவைகள் இந்த மாதத்தில் முடிந்து போகும். கர்த்தர் இந்த வருஷத்தின் ஆரம்பத்தில் சொன்ன நல்ல வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள் உனக்கு நிறைவேறும். கர்த்தர் இந்த 31 நாட்களை உனக்கு அற்புதம் செய்யக்கூடும். இமை பொழுதிலே நிமிஷத்திலே தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றக்கூடுமானால் உன் வாழ்க்கையில இந்த 30 நாள் அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு ஏமாத்திரம்? மாராவின் நீரை மதுரமாய் மாற்றினவர் உன் வாழ்க்கையை அற்புதமாய் மாற்றுவார். ஆமேன். உன் துக்கமான வாழ்க்கையை சந்தோஷமாய் மாற்றுவார். குறைவான வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். ஆண்டவர் இந்த நாளிலே உன்மேல் வெளிச்சமாய் வருவாராக. உன் துக்க நாட்கள் முடிந்து போவதாக. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலே ஆண்டவர் இந்த டிசம்பர் மாதத்திலே இந்த காலை வேளையிலே இதை பார்த்து கொண்டிருக்க இந்த அருமை ஜனத்தின் மேல் துக்கத்தின் இருள் விலகுவதாக, இருள் விலகுவதாக. நீதியின் சூரியன் இவர்கள் மேல் உதிப்பீராக. உம் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்று எழுதியிருக்கிறது. ஆரோக்கியம் இவர்கள் மேல் இருப்பதாக. கர்த்தருடைய வெளிச்சம் இவர்களை ஆளுகை செய்வதாக. கர்த்தருடைய வல்லமை இவர்கள் மேல் ஆளுகை செய்வதாக. ஆமென், அல்லேலூயா. பாவத்துல கட்டப்பட்டவர்கள் மேல் ஒரு ரட்சிப்பு உண்டாகட்டும். ஒரு பாவி மனம் திரும்புவது நிமித்தம் பரலோக ராஜ்யம் மகிழ்கிறது என்று வாசிக்கிறோமே. ஆமென், அல்லேலூயா. இரட்சகராய் இந்த பூமியில வந்தவரே, சகேயுவின் வீட்டுக்குள் வந்தவரே, எங்க வீட்டுக்குள்ளே வாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, பாவ கறைகள் விலகுவதாக. பாவத்தின் ஆண்டவரே, ஆண்டவர் இருந்து ஜனங்களை விடுதலை ஆகட்டும். கானானிய ஸ்திரீயினுடைய ஆண்டவர மகளுக்கு பிசாசினால வியாதினால உண்டான அந்த துக்கத்திலிருந்து ஒரு விடுதலை உண்டானது போல, இரு ஜாதியின் மேல் வெளிச்சம் உண்டானது போல, இருள் விலகுவதாக, பிசாசுகள் விலகுவதாக, வியாதிகள் விலகுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே கட்டளையிடுகிறேன். இதை பார்த்து கொண்டிருந்த ஒவ்வொருத்தர் மேலையும் இருந்தும் வியாதிகள் விலகுவதாக. பிசாசின் கரம் எடுக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன், கட்டளையிடுகிறேன், விலகுவதாக என்று சொல்லுகிறேன். யாருடைய வாழ்க்கையெல்லாம் கசந்து போயிருக்கிறதோ, குறைவுகளோடு கூட வாழ்கிறார்களோ, பணத்திலே குறைவு, பிசினஸ்லே குறைவு, தன்னுடைய இல்லற வாழ்க்கையிலே குறைவு, வேதனையோடு கூட வாழ்கிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையிலே தண்ணீரை மதுரமாய் மாற்றின தேவன் இறங்கி திராட்சை ரசமாய் மாற்றி தரும்படிக்கு ஜெபிக்கிறேன். குறைகளை நிறைவாக்குவீராக. இஸ்ரவேலை ஆளுகிற ராஜா உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் அன்று சொல்லியிருக்கிறீங்களே, இவர்களுக்குள்ளிருந்து கிறிஸ்து ஆண்டவரை வெளிப்படுவீராக, வல்லமையா வெளிப்படுவீராக, மகிமையா வெளிப்படுவீராக. ஒவ்வொருத்தரும் இயேசுவை சொல்லுகிறவர்களாய், இயேசுவை பற்றி அறிவிக்கிறவர்களாய் இருப்பார்களாக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே இவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். பாதுகாத்தருளும். துதிகன மகிமையும் நாமத்துக்கே இயேசு மூலம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.